என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, செகண்ட் ஹேண்ட் வெஹிக்கிள் ஒன்று வந்து சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா, கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்க நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா, நாங்கள் போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிளோட நேம் பான்ரூட் கம்ப்ரான் கம்பெனி சேர்ந்த 7x7 14 சட்டி கலப்பை வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதை பற்றின முழு விவரம் தெரிஞ்சுக்கணும், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இதோட முன் வரிசை சட்டி வந்து 20 இன்ச் இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. பின் வரிசை சட்டி வந்து 22 இன்ச் இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இதில் எந்த விதமான ஒர்க்கும் இல்லை, நல்லா ரன்னிங் கண்டிஷன் இருக்கக்கூடிய வெஹிக்கிள் தாங்க. இந்த வண்டி எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, Villupuram மாவட்டத்தில் அவைலபிளாக இருக்குதுங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 45,000 ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஓனர் நம்பர் பின் பண்ணிடுங்க, போய் செக் அவுட் பண்ணி பார்த்துக்குங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஏதாவது செகண்ட் ஹேண்ட் ஃபோர் வீலர்ஸ் and விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணால் நம்ம உங்களோட வெஹிக்கிள்ஸ் வீடியோ போட்டால் சேல்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரியான மோர் வீடியோஸ் உங்களுக்கு பார்க்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for watching friends, keep supporting.